பிரச்சனையில் இருக்கிற முத்துவை நேரம் பார்த்து பழி வாங்கின அருண் இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியல் பரபரப்பான ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். இப்போது Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா ரதி குடும்பத்தினர்கிட்ட பேசி எப்படியோ திருமணத்துக்கு முத்து சம்மதம் வாங்கி திடீர்னு அவங்க மனோஜ் சொன்னதை வச்சு நஷ்டஈடா 10 லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி விஜயான் பார்வதி கிட்ட கேட்குறாங்க. இதனால் அவங்க குடும்பத்தினர்கிட்ட பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு பணம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போகிறாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிதடி ஆயிடுது. அந்த சம்பவத்தை யூஸ் பண்ணி முத்து மேலே சிட்டியினுடைய கும்பல் பார்த்தீங்கன்னா பழி விழுற வகையில் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால் போலீஸ் முத்துவை கைது பண்ணி ஜெயிலையுமே அடைக்கிறாங்க. அங்கே வந்த அருண் என்னோட சொந்தக்காரர் அவரை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கு முன்னாடி சொல்லிட்டு பின்னாடி வந்து அவரை விடாதீங்க, கொஞ்சம் மாதம் அவரை ஜெயிலில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய போலீஸ் அதிகாரி கிட்ட வந்து சொல்கிறாரு. முத்துவை பழிவாங்க இந்த சந்தர்ப்பத்தை அருண் சரியாக யூஸ் பண்ணி கிரிமினல் வேலையை வந்துட்டு பார்த்துருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அருணை பற்றி முத்துவுக்கு ஆல்ரெடி தெரியும். பட் இருந்தாலும் மீனா, சீதா அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே அருண் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த சம்பவத்தினால அருணோட முகத்திரை கிழியுமா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.